இருப்பாங்க. அந்த வேலையை எப்ஸ்டீன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இவர் வந்து அந்த பாம் பீச் கிளப்புக்கு வந்து தங்கின பொண்ணுங்க, தன்னுடைய இடத்துக்கு வந்து மசாஜ் பண்ணுறதுக்கு வந்த பொண்ணுங்க, அந்த மாதிரி வெவ்வேறு இடங்களில் வந்து ரகசிய கேமராக்களை வச்சு அந்த கேமராக்கள் மூலமாக அந்த பெண்களை வந்து உடை இல்லாத நேரங்களை எடுத்து அவங்கள எல்லாமே மிரட்டியிருக்காரு அப்படிங்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே அந்த ஊர் போலீஸ் அதிகாரி எந்த விதமான வந்து குற்றச்சாட்டுகளையும் இல்லாமல் பண்ணியிருக்காரு எப்ஸ்டீனுக்கு எதிராக. அது எல்லாத்தையும் தூக்கிட்டு அவர் தப்பிக்க வச்சிருக்காரு அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் மீடியாக்கள் சொன்ன ஒரு பெரிய குற்றச்சாட்டு. ஒரு பங்களா மட்டும் இல்லை, பல ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தது. நம்ம முதல்ல பேசின அந்த ரிசார்ட்ல வச்சு பெண்களை வந்து ஒரு சூறையாடினது போக பல இடங்களில் வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அங்கெல்லாம் வேலை பார்த்த எம்ப்ளாயீஸ் எல்லாமே ஒரு கட்டத்தில் வந்து கொதிச்சு போய் எப்ஸ்டீனுக்கு எதிராக வந்து எவிடன்ஸ் கொடுக்கறதுக்கு முன் வந்தாங்க. எங்கெல்லாம் வந்து அவர் பெண்களை வச்சு மிரட்டினாரு, எங்கெல்லாம் கேமரா வந்து மறைச்சு வச்சிருந்தாரு, எங்கெல்லாம் போட்டோக்களை வந்து எடுத்து வச்சு அவர் ஒளிச்சு வச்சிருந்தாரு எல்லாத்தையுமே சொன்னாங்க. போலீஸ் வந்து கொத்து கொத்தா அந்த கேமராக்களையும் போட்டோவையும் கைப்பற்றின்னு போனாங்களே தவிர அது எதுவுமே கோர்ட்ல பின்னாடி சரண்டர் பண்ணப்படலை. அதனுடைய மர்மம் என்னங்கிறது இன்னைக்கு வரலும் தெரியல. இதை விட கொடுமை என்னன்னா, போலீஸ் அதிகாரியோட சேர்ந்து கோர்ட்